Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டில் வந்துட்டார். இப்போ ஓபிஎஸும் சசிகலா வந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த பலமான என்டிஏ கூட்டணியாக மாறும். ஓபிஎஸும் சசிகலா பார்த்தீங்கன்னா வெளியேறாங்கன்னா அதே மாதிரி தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி நூலலையில் தோத்தவங்களோ அதே மாதிரி அது திமுகவுக்கு தான் சாதகம் முடியறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கால. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சமாதான முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ டெல்லி தரப்பு ஏதாச்சும் ஒரு பொருளாளர் அவைத்தலைவர் பதவி ஏற்றுக்கோங்க, உங்கள் பக்கம் பெரிய லெவலில் ஆட்கள் இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா திமுகவும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில சீட்டுகள். அதே மாதிரி ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 3 எம்எல்ஏக்கள் தொகுதி, அதே மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட்டு, அதாவது ஓபி ரவீந்திரநாத்துக்கும் ஒரு ராஜ்யசபா சீட்டு, 3 எம்எல்ஏ சீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன்னு, ஒன்று வெல்லமண்டி நடராஜன், இன்னொன்று ஓபிஎஸ்க்கு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இது பலமாக இருக்கும் திமுகவுக்கு. ஆனாலுமே அது ஒரு திமுகக்குள்ளேயே ஒரு அதிருப்தி உருவாக்கும்ன்றாங்க மு க அழகிரினால. ஸோ அவர் தான் தென் மாவட்டங்களில் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தனால திருப்பி ஓபிஎஸ் போகும்போது அதிருப்தி உருவாகும் அந்த ஒரு காரணத்தாலே இப்போ நிப்பாட்டிச்சிருக்காங்க அந்த பேச்சுவார்த்தை. டிடிவி தினகரன் எப்படி கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தாங்க? அந்நிய செலாவணி வழக்கை வச்சு தான் வந்து அமைதியாக இணைஞ்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிங்க அண்ணேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அதிமுகவினரும் சர்வசாதாரணமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் பொன்னையன் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியெல்லாம் இல்லைங்க, அதிமுக தனித்த ஆட்சி, அதிமுக தனித்த ஆட்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியால சொல்ல முடியல. ஏன்னா வழக்கு நிறைய இருக்கால வலுவாக வந்து எடப்பாடி பழனிசாமி சிக்கியிருக்காரு. ஓபிஎஸ்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா பொருளாளர் பதவி ஏற்றுக்கிட்டு உள்ளே வாங்குங்க, ஸோ மொதல் வந்து தேர்தலை சந்திக்கலான்ற மாதிரி. ஓபிஎஸும் ஒரு மனநிலை கொண்டார். திமுக போனால் கெட்ட பேர், அதிமுகலே பார்த்தீங்கன்னா இருந்துடலாம். ஸோ காலம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்போது அப்படியே எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணலாம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன்லேயும் தோல்வி அடையும் பட்சத்தில் சசிகலா வந்து உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சசிகலாவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் மாதிரி இணைச்சிட்டாங்கன்றப்போ அப்போ எடப்பாடி பழனிசாமி தோல்வின்றப்போ சசிகலா ஒரு மேடையில் இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மேடையில் இருக்காங்கன்னா அது சசிகலாவுக்கு தான் மிகப்பெரிய ஒரு மெரிட்டு, மிகப்பெரிய லெவலில் தலைமைக்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்ட மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கணும்னா சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கனால தான் சசிகலா வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸ் கூட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இப்போ ஆட்கள் இல்லை அவர் பின்னாடி. ஸோ கீழே இருக்கவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை இந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினருக்கு. ஆனால் சசிகலா ஏறும்போது அப்படி நடக்காதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சசிகலா ஏறும்போது ஏன் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வேலுமணி முறைக்கொண்டு பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் போகிறதுக்குன்னா வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி, CV Shanmugam இவங்கெல்லாம் ஒரு சில தொகுதிகளில் வந்து தங்க வட்டத்துக்குள்ளே இருக்க தொகுதிகளில் வந்து தங்களோட ஆதரவாளர் தான் போடணுன்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு, அதான் அவங்க சொல்கிற வேட்பாளர் போடுறதுக்கு மறுக்கிறாரு. திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன் நத்தம் விஸ்வநாதனுக்கு இந்த வாட்டி வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி. ஆனால் அவங்க ஒரு தடவை வாய்ப்பு கடைசியாக கொடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. நிறைய முன்னாள் அமைச்சர்களுக்கு இந்த வாட்டி வாய்ப்பு இல்லை. ஸோ புதுசாக வர நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான எடப்பாடி பழனிசாமி முயற்சி எதனால பார்த்தீங்கன்னா சீனியர்களை ஓரம் கட்ட. இப்போ பொன்னையன்லாம் எங்கே இருக்காருன்னே தெரியல, திடீர்னு வந்தார். ஸோ கூட்டணி ஆட்சி இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ பொன்னையனை பார்த்தீங்கன்னா அவைத்தலைவராக போடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொன்னாலுமே சீனியரை போடலான்றப்போ அவருக்கு நல்லா தெரியும் எம்ஜிஆர் காலத்து ஆள். இப்போ செங்கோட்டையன் எப்படி அடம் பிடிச்சாரோ அதே மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ செங்கோட்டையனுமே ஒரு வருத்தம் தெரிவிச்சு வருத்தமாக இருக்கதா சொல்கிறாங்க. டிவி கேல போய் இணைஞ்சிருக்காரு. ஓபிஎஸ்என் டிடி தினகரன் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இதை தான் நாங்கள் நானும் சொன்னேன், அதனால தானே கட்சியை விட்டு நீக்கினாரு, கட்சி விரோத செயலில் ஈடுபடுறேன்னு சொல்லிட்டு கூட்டணி பலப்படுத்தணும்னு தான் நான் சொன்னேன். இப்போ அவர் பண்ணியிருக்காருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே தோணுது. ஸோ இதை பார்க்கும்போது சீனியர்களை வேணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் கட்ட ஆரம்பிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, நம்மளுக்கும் அதே நிலைமை வந்துருன்ற மாதிரி நிறைய முன்னாள் அமைச்சர்கள் யோசிக்கிறாங்க. அதனால தான் தங்கள் தொகுதியில் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிப்பாட்டலில் அவங்களோட ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதே மாதிரி 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதுவும் பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணல. இது பண்ணால் அது சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை பார்த்து அதிமுக ஆட்சியை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். புதுசாக வர்றவங்கள போட்டால் தன்னை எடப்பாடி பழனிசாமி தன்னை முதல் பொதுச்செயலாக ஏற்றுவாங்க, தன்னை தலைவராக ஏற்றுக்குவாங்க. இப்போ இருக்கவங்க பார்த்தீங்கன்னா சீனியர்கள் வளரும்போது சார் நம்ம காலகட்டத்தில் தானே வந்தார், இல்லை நம்மளுக்கு பின்னாடி தானே வந்தார் எடப்பாடி. ஸோ இன்னுமே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலர் யாருமே பார்க்கல, புறநகர் மாவட்ட செயலரே பார்க்குறாங்க சேலத்தில் இருக்க. அப்போ அப்படின்றப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியர்கள் இருந்தால் சிக்கல். ஸோ கீழே இருக்க ஜூனியர்கள் வந்தால் தான் முடியுன்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கார். அவரோட மகனை வந்து இப்போ இந்த வேட்பாளர் தேர்வில் வந்து பெரிய லெவலில் களம் இறக்கி விட்டுருக்காரு. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற மண்ணில் தான் இருக்கிறதா தகவல் இருக்குது. இப்போ எடப்பாடியே பார்த்தீங்கன்னா பாஜக என்ன சொல்கிறாங்க அதை தான் கேட்குற ஒரு மண்ணில் தான் இருக்கார். அமைச்சரவையில் பதவி, அதே மாதிரி முக்கியமான இலாக்கா கேட்டுட்டு இருக்காங்க, அதிமுக ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள், இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தருன்றாங்க. இப்போ டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வலுவாக இருக்கார். அங்கே ஜெயிக்கணும்னா டிடி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா 3 பேர் இணைஞ்சாதான் அங்கே ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய சீனியர்கள் இதில் கட்சியில் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்தவங்கெல்லாம் கட்சி விட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்கெல்லாம் நின்றா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் அவங்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டினால இப்போ புதுசாக வர்றவங்க திணறிட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒற்றுமையிலான தான் ஜெயிக்கலன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. ஸோ டிடி தினகரனுமே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி போட்டி இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டார் வெளிப்படையாக. அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறன்ற மாதிரி வந்து டெல்லி வாக்குறுதி கொடுத்தனால அதுவுமே பெண்டிங்கில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸும் அதே நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு கொடுத்து ஸோ அவரையும் பார்த்தீங்கன்னா டெல்லி எம்பி ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்னவா இருக்குன்னா அவரை கவர்னர் பதவி இல்லை வேறு ஏதாச்சும் பதவி கொடுத்து பார்த்தீங்கன்னா டெல்லியிலே உட்கார வைங்கங்க, இங்கே ஸ்டேட் பாலிடிக்ஸில் அவர் வரக்கூடாது, அவரை கவர்னர் ஆக்கிங்கன்னா இந்த எலெக்ஷன் இல்லாத ஒரு பதவியில் உட்காந்தாருன்னா அது எனக்கு சேஃபாக இருக்குன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.